ஏங்க என்ன எனக்கு முன்னாடியே போய் நிக்கிறிய?
எப்போவுமே நான் உனக்கு முன்னாடி தாண்டி போய் நிற்பேன். கிளம்புறேன் கிளம்புறேன் கிளம்புறேன்னு சொல்லிட்டு எப்போவுமே எல்லாருக்கும் முன்னாடி தான் கிளம்பி வருவேன். வா,
எங்கே போகிறோம் இப்போ?
Your choice. இன்னைக்கு சண்டே வேற, அதனால் வந்து இன்னைக்கு எங்கே போகலாம் அப்படின்னு நீ தான் சொல்லணும்.
ஆ, நீங்கள் எங்கே கூட்டு போனாலும் நான் உங்கள் கையை பிடிச்சி பின்னாடியே வருவேன்.
சிக்கன் ஏறு, இந்த கதை விடுற வெள்ளம் வச்சுக்கிறாத. நான் தான் உன் கையை பிடிச்சி வந்துக்கிட்டு இருக்கேன். Chicken stall, mutton stall, fish stall எங்கே போகணும் முடிவு பண்ணிட்டேன்னு எனக்கு தெரியும்.
ம்,
நேற்று நைட்டே முடிவு பண்ணிட்டேன்னு எனக்கு தெரியும்.
இல்லை இல்லை, சஞ்சனா வந்து பாறை மீன் கேட்டா. பாப்பாவுக்கு மீன் இருந்தால் ஒரு ½ கேஜி வாங்கிட்டு, நம்ம பிள்ளைகளுக்கு வந்து குழம்பு வச்சா சாப்பிடாது, அதனால் அதில் வாங்கி ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு சிக்கன் ஒரு 100 150 வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சுக்கலாம். ஏன்னா மீன் எடுத்தால் நீங்கள் வந்து விரதமாயிருவீங்க. ஸோ உங்களையும் பார்க்கணும்ல, நீங்களே
அவ்வளோதான், இன்னிலேருந்து ஒரு 10 days
விரதம்.
விரதம், எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை. இதுக்கு முன்னாடி மட்டும் இருந்துச்சோ? முன்னாடியும் எதுவுமே இல்லைதான்.
இதுக்கு முன்னாடியும் இல்லை தான்.
ரொம்ப பிகு பண்ண சரியா?
ஏம்மா
கடவுள் வந்து இப்படின்னா உன்னைய வந்து சொல்ல சொல்லல, செய்ய சொல்லல.
ஏம்மா மீனும் வாங்கி சிக்கனும் வாங்கி இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனைமா.
வந்து தொலையும், வந்து தொலையும், வந்து தொலையும்.
நீ போமா, நீ திங்கிறங்கிறக்கா என்னை பலிகடாக்காத.
ஹாய் சஞ்சனா, அப்பு வந்து வீட்டில் இருக்காங்க. நாங்கள் மட்டும்தான் இப்போ கடைக்கு போகிறோம். எங்க நேற்று என்னன்னு தெரியலங்க, கிரவுண்டில் ஒரு போலீஸ் ஜீப்பு வந்துச்சுனுங்க.
உன்னை பிடிக்கிறது தாண்டி வந்திருக்கோம்.
என்ன ஏன் பிடிக்க போகிறாங்க? ரொம்ப நேரமாக நின்னாங்க. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னு தெரியல. கிரவுண்டு சைடு போய் பார்த்தா தெரியும். பார்த்துடுங்க. அது எடுக்கலாம், இல்லைன்னா
ஸோ உருட்டு நகரை
ஆமாம், அதுதான் பார்த்தா சாப்பிட்ற மாதிரி ஃபீல் ஆகுது.
ஏன் அந்த கலருக்கா?
கலருக்குன்னு இல்லை, ஏன் இதுவும் நல்லா இருக்கு.
ஆ
அதை பார்க்கையிலே ஓகே சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வரும். மற்ற மீன் இந்த மீனை பார்த்தா எப்படி தோணும்? இது சங்கரா கரெக்டா?
அது அப்படிதான். ஆ
அதான் கடல்ல இருந்து நான் பார்த்தது இல்லை, இங்கேருந்து தான் பார்க்குறேன்.
இது ஊளி,
ஊளி பார்த்துருக்கேன்.
அது முரல்.
ஏய், உனக்கு நாள் ஞாபகம் இருக்கா? நான் உனக்கு ஊளியில குழம்பு வச்சு கொடுத்துருக்கேன்.
நல்லாவே இல்லையே. இது இறால். ஸோ அம்மு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்காகி நிற்கிறா. அம்மு என்ன ஷாக்கா?
கொஞ்சம் சாக்கு இல்லை, பெரிய சாக்காயிட்டு.
என்ன கோணி ஷாக்கா? எதுக்குடி ஷாக்கு?
இல்லை, நாங்கள் வந்து கடற்கரை ஏரியாவில் தான் இருக்கேன். நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே கடற்கரை. கடல் அங்கன்னா கொஞ்சம் ஃபீட்டில் தான் இருப்போம், தெரியும்.
வீட்டில் இருந்து பார்த்தா கடல் தெரியும்.
அந்த அளவுக்கு தான் கடல்லையும் நண்டுலேருந்து எல்லாமே பிடிச்சி சாப்பிட்டு அந்த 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 மாதிரி ஏரியாவில் தான் இருந்திருக்கேன். ஆனால் வஞ்சிர மீனை நான் சாப்பிட்டதே இல்லை.
எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை, போன தடவை மார்க்கெட் வந்தப்போ ரொம்ப ஆசை அம்முக்கு வந்து வஞ்சர மீன் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு.
சரி ஓகே, இன்னைக்கு வாங்கி கொடுத்தாச்சு.
யூடியூப்ல பார்த்துருக்கேன், ஹோட்டலில் நான் வஞ்சரம் மீன் ஒரு ஸ்லைஸு அந்த ஒரு ரேட்டு, இப்படி வஞ்சரம் மீன் டேஸ்ட் நல்லாயிருக்கும் டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு எல்லாரும் நிறையா பேர் வீடியோஸில் சொல்லி கேட்டிருக்கேன். ஃபஸ்ட் டைம் வந்து வஞ்சரம் மீன் வாங்கி கொடுத்துட்டாரு.
ஃபஸ்ட் டைம் சமைக்க போகிறா, ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறா, எப்படின்னு தெரில.
எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. குழந்தைங்க வந்து குழம்பு வச்சா சாப்பிடாதுங்க, குழந்தைங்களுக்கு வந்து பொரிச்சு கொடுத்தாங்க. இவர் ரொம்ப நாள் சொல்லிட்டு இருந்தாரு, ஏய் வஞ்சரம் மீனை வாங்கி பொரிச்சு கொடு, அதை ஃப்ரை பண்ணி கொடுன்னு தான் சொன்னார். நான் எனக்கு ரேட்டை பார்த்துட்டே வாங்க மனசு வராது. ஆனால் இந்த டைம் வந்து ஒரு கிலோ வந்து 697 இருந்துச்சு. எப்போவுமே 1000 ரூபாய்க்கு மேலே தான் சம்திங் இருக்கும். ஆனால் இந்த டைம் இருக்கவும் சரி இவர் வந்து ஒரு ஹாஃப் கேஜி வாங்கலான்னு பிளான் பண்ணார். ஆனால் ஹாஃப் கேஜியை விட கூடிருச்சு.
ஒரு சின்ன மீனாக எடுத்தோம்.
ஓகே, ஒரு பீஸு ஒரு இவ்வளோ நீளத்துக்கு மீன், அதோடைய ரேட் என்ன போட்டிருக்காங்கன்னா 484.
ஓகே, கரெக்டாக தான் இருந்துச்சு. ம் எங்கே அப்படின்னா வடவள்ளி உங்கள் மீனவன் ஸ்டோரில் தான். சரி ஓகே, மீன் எப்படி கட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு மீனை வாங்கிட்டு வீட்டுக்கு போவோம். ஷாக் ஆகாத சரியா? புருஷன் இருக்கிற நீங்கள் ஆசைப்படுறதெல்லாம் வாங்கி தருவேன்.
ஷாக்கா ஆயிட்டேங்க.
புருஷனை மட்டும் நல்லா பார்த்துக்கணும்.
இது மட்டும் ஆசை இல்லைங்க, லிஸ்டே வச்சிருக்கேன், வாங்க.
ஆ
இப்ப
புருஷனை நல்லா பார்த்துக்க வேணாண்டி வாடி.
ஓகே, நல்ல கூட்டம். எப்படியோ கட்டிங் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாரு. இவர் தான் உள்ள இருந்தாரு, நான் வெளியே உட்காந்துருந்தேன்.
வெளியே நிழல்ல இருந்தாலுக்கே வந்து தலை சுற்றிட்டு வருது.
ஆமாங்க,
ஓகே, மீனை வந்து வெட்டி வாங்கிட்டு போயாச்சு. சமைச்சு சாப்பிடணும் நல்லா. வாங்க சாப்பிடு தெம்பா. சமைச்சு சாப்பிட்டு தெம்பா தெரியணும். வா,
வைங்க வண்டி கவர்ல.
சாப்பிட்றதோட சரி, இதை கையிலலாம் வாங்க மாட்டாங்களா அவங்க?
இல்ல ஒரு ஆளு ஹேண்டில் பண்ணா பத்தாதா? அத 10 பேர்ட்ட எக்ஸ்சேஞ்ச் பண்ணி பண்ணி வரணுமோ? ஆ
சரி வாடி வாடி வாடி, ரொம்ப வாய் பேசாம. ஏண்டி மீன் வாங்குறத கையில் பிடிக்க மாட்டேன்னு சொன்னீல்ல, கட்டப்பை எதுக்கு எடுத்துகிட்டு வந்த?
ஆமா, கட்டப்பையில வீட்டுக்கு ஜாமான் வாங்கிட்டு வந்தேன்.
வீட்டுக்கு என்ன மீன் வாங்க தானே போனேன், அப்புறம் என்ன ஜாமான் வாங்கினேன்? காட்டு,
நான் மளிகை கடைக்கு போறதுக்கு எடுத்துட்டு போனேன்.
என்ன ஜாமான் வாங்கினேன்? இங்கே கொண்டு வா, அதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு.
வீட்டுல நீங்க வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்களோ?
இங்கே வா உட்கார். வாட்ச் பண்ணிட்டேன். நீ வாங்கும்போது நான் பார்த்துட்டு தானே இருந்தேன், எனக்கு என்ன தெரியாமையா இருக்கு?
என்னது கரும்பு சக்கரை வாங்கினேன், அப்புறம் வந்து வெள்ளை சக்கரை வாங்கினேன், இந்த ரேஷன்ல என்ன சர்க்கரை போடலை எனக்கு.
ஆ
செவ்வாய்க்கிழமை மேலே தான் போடுவாங்களாமா. அது வரைக்கும் வேணுமே சொல்லிட்டு வாங்கினேன்.
வேற என்ன வாங்கினேன்?
ஆயில் வாங்கினேன், வேற குழம்பு பொடி வாங்கினேன், மீன் ஃப்ரை பொடி வாங்கினேன்.
வேற
அப்புறம் வந்து புரோட்டீனுக்கு எக்கு வாங்கிட்டு வந்தேன்.
யாருக்கு இவ்வளோ இருக்கு?
நீங்கள் தானேங்க ஒரு நாளைக்கு இத்தனை முட்டை சாப்பிடணும்னு சொல்லியிருக்கீங்க. புரோட்டீன் எச்சாகும் 10 இத்தனையோ முட்டையில சொன்னீங்க. 6 முட்டையா 4 முட்டையா?
இப்போ எனக்கா வாங்கினேன்?
ஆமாம்
ஏண்டி, நானே கோயிலுக்கு வேளாங்கண்ணிக்கு மாலை போட போகிறேன்.
ஆமாம்.
நான் முட்டை சாப்பிடக்கூடாது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது.
ம்.
அப்புறம் எதுக்கு நீ இத்தனை முட்டை வாங்கினேன்?
முட்டை எதுக்கு சாப்பிடணும்னு சொன்னீங்க?
முட்டை வந்து புரோட்டீன்.
புரோட்டீனு உங்களுக்கு மட்டும் தான் அந்த புரோட்டீன் வரணுமா? ஏன் நாங்கள் சாப்பிட்டு எங்களுக்கு வரக்கூடாதா? நீங்கள் சாப்பிடலாம் அப்படி வேஸ்டாக போக போகுது. நான் சாப்பிடுவோம், பிள்ளைங்க சாப்பிடுங்க.
அப்படி சொல்லு.
ஆ.
முட்டை வந்து எனக்காக வாங்கினதில்ல, நம்ம எல்லாருக்காக வாங்கினதுன்னு சொல்லு.
ம். நேற்று என்ன இல்லை, நேற்று நைட்டு உங்களுக்கு தான் வாங்கினேன்.
உங்களுக்காக தான் வாங்கினேன். கடையிலே நான் கேட்டேன், என்ன சொன்ன நீ? உங்களுக்கு தான் முட்டை அப்படின்னு சொன்னேன். அதுக்கு தான் இப்போ கேட்குறேன், தெளிவாக கேட்குறேன்.
ஆமாம். இப்போ எங்களுக்குன்னா வச்சுக்கிறீங்களே, அது வந்து ஒரு இது இருக்காது. உங்களுக்குன்னு வாங்கினாதான் அந்த நிறைக்கும் வீடு.
ஓ, எனக்குன்னு வாங்கினாதான் வீடு நிறக்கும்.
எங்களுக்குன்னா 2 முட்டையோட அதை ஸ்டாப் பண்ணியிருப்போம். நாங்கள் எப்படி வாங்குவோம்னா, நாங்கள் 2 முட்டையை ஒன்றா கலக்கி 4 பாதியாக போட்டு நான் வந்து சஞ்சனா அப்பு 3 பேரும் சாப்பிட்ருவோம். மட்டும் உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் இல்லை, உங்களுக்கு வாங்கினா கொஞ்சம் ஜாஸ்தியாக வாங்குவோம்.
சரி சரி, நீ இப்படி வா, என் பக்கத்தில் வா. அந்த வெளிச்சத்தில் நிற்கவ நீ ரொம்ப இருட்டாக தெரியல.
இப்போ சரி, வேற வேற என்ன இது?
ஓகே, அவ்வளோதான். ஓகே.
நான் என்ன தப்பு பண்ணேன்? கடையிலே இப்படிதான் இந்த மாதிரிலாம் நீ கடையில பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு 10 டைம் சொல்லி.
ஏமா நீ இவ்வளோ முட்டை வாங்கும்போது நான் எதுக்குன்னு கேட்பேனா மாட்டேனா? இப்போ எதுக்குன்னு கேட்டப்ப நீ என்ன சொன்ன?
ஆமா,
உங்களுக்கு தாங்கன்னு சொன்னேன். அப்போனா நான் சொல்லணும் இல்லை, ஞாபகப்படுத்துறதுக்காக நான் சொன்னேன். ஏய் வேளாங்கண்ணிக்கு மாலை போட போகிறேன், நான் சாப்பிட மாட்டேன் நீ முட்டைங்கிறதுக்காக சொன்னேன்.
அப்படி இல்லைங்க. நான் முட்டை கம்மியாக தான் வாங்கலான்னு பார்த்தேன். எனக்கு முன்னாடி ஒருத்த முட்டை வாங்குற ஒரு ஐடியாவே இல்லைன்னு வச்சுக்கிறீங்களேன். எனக்கு முன்னாடி ஒருத்தவங்க வாங்கினாங்க.
அவங்க 10 முட்டை வாங்கினாங்க.
10 முட்டை இல்லை, 11.
கேளு, 10 முட்டை அவங்க வாங்கினாங்க. அப்போ கடைக்காரர் அண்ணாச்சி சொன்னார், 11 முட்டையாக வச்சிரவா, ரவுண்டு 60 ரூபா பண்ணிடலாம்னு சொன்னார். அவங்க 11 முட்டையை வச்சு ஓகேன்னு வாங்கிட்டு போயிட்டாங்க. இவங்க அதே ஃபாலோ பண்ணி இவங்க வாங்கிட்டாங்க.
அது அவங்களுக்கு கொடுத்த மாதிரி எனக்கும் அது ஒரே கிரவுண்ட் அப் பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அதே மாதிரி
அவங்களுக்கு என்ன கொடுத்தீங்க? அவங்களுக்கு வந்து பூச்சி மருந்து கொடுத்தேன். எனக்கு ஒரு பாக்கெட் கொடுத்துருங்க அப்படின்னு வாங்கிட்டு வந்துரு.
சரி ஓகே வாங்கியாச்சு. இப்போ வாங்கிட்டு வந்த மீன் இருங்க வந்து காட்டுறேன். வாங்கப்பா. காலையில டீ வச்சு குடிச்சதோட அப்படியே கிடக்குது. இன்னும் காலை சாப்பாடு எதுவுமே சாப்பிடல. மணி 9 மணி ஆச்சு.
ஓகே, நீட்டாக கட் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஆமா, ஆனா பெரிய பெரிய பீஸா போட்டிருக்காங்க. பெரிய பீஸெல்லாம் குழம்புல போட்டுருவோமா?
ஆனால் வஞ்சர மீன் வந்து இன்னும் எவ்வளோவுக்கு எவ்வளோ பெருசாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ தான் டேஸ்ட் இருக்கும். சின்னதில் வந்து அவ்வளோ டேஸ்ட் இருக்காது.
ஆனா ஸ்லைஸ் இந்த யூடியூப்லலாம் பார்த்துருக்கேன். அந்த இங்கிட்டு வெளிச்சம் தெரியல நான் ஃபேஸு.
இப்படி இல்லை. ஆ.
யூடியூப்ல பார்த்துருக்கேன். அந்த ஒருத்தவங்க இருப்பாங்களே, மீன் நறுக்குவாங்களே ஒரு அண்ணன், ஒரு அந்த அண்ணன் சரியா பேர் தெரியல.
ம். காசிமேடு அந்த அண்ணன்,
ஆனா அந்த அண்ணன் ரொம்ப ஸ்லைஸா நறுக்குவாங்க.
அந்த நேந்திர சிப்ஸ் மாதிரி.
ஆனா இவங்க நறுக்கிறத நான் அப்படிதான் இமேஜின் பண்ணி வச்சிருந்தேன்.
இல்லை இல்லை இல்லை, அவங்க அப்படி நடிக்கிருந்தாங்கன்னா நான் வேணாம்னு தான் சொல்லியிருப்பேன். இதுதான் கரெக்டு.
இதாம்மா கரெக்டு.
அது நல்லா பிளட்டு, நல்ல பிளட்டோட இருக்கு பாருங்க. நல்லா என்ன சொல்றது,
பிளட்டு உறைஞ்சிருக்கு. நம்ம ஊரில் வாங்கினீங்கன்னா பிளட்டு உறைஞ்சி இருக்காது, பிளட்டே இருக்காது, உடஞ்சி போயிடும்.
உரையனா இல்லை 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 உரையனா உரையனா இல்லைன்னா பிளட்டு இருந்தாதான் அது நல்ல மீன். அதை வச்சு தெரிஞ்சு.
நம்ம ஊரில் வாங்கும்போது பிளட்டு வந்து கீழே போயிடும் கட் பண்ணும்போதே தண்ணியாக.
இங்கே ஐஸில் இருக்க கண்ணாடி.
இங்கே அப்படியே தானே இருக்குது.
இது இப்போவே இப்படி ஃப்ரெஷ் பிச்சு திங்கலாம் போல வெந்த மாதிரி இருக்கு.
பிச்சு தின்னு.
நான் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். இங்கே இரு, அப்படிதாங்க இருக்கு. இங்க இருங்க, எங்க கை உள்ள விட்டா உள்ள விடுது.
நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன், ஆனால் நான் சாப்பிட்டதில்லை. எனக்கு வந்து மீன் அந்தளவுக்கு பிடிக்காததுனால வந்து நான் வந்து சாப்பிட மாட்டேன்.
இப்பவும் சாப்பிட போறதில்ல.
ஸோ இவங்களுக்கு வந்து இந்த பிள்ளைக்கு வந்து நான் ஒரு நாள் போன தடவை போகும்போதே அந்த பிள்ளை சொன்னுச்சு, நானும் வாங்கிக்கன்னு சொன்னேன்.
வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு தான் கேட்டீங்க.
இந்த பிள்ளை சொன்னுச்சு, இதை வாங்கினதுக்கு வஞ்சரமே வாங்கியிருக்கலாமோ அப்படின்னு சொன்னுச்சு. எனக்கு போனேன். ஸோ போனோடனே ஓகே வாங்கி கொடுக்கலான்னு தோணுச்சு, வாங்கி கொடுத்துட்டேன். அப்படி தான் ஒரு டைம் எனக்கு தோணும், உனக்கு என்னென்ன வாங்கி கொடுக்கணும், உனக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு தோணும் எனக்கு. அப்புறம் நான் உனக்கு வாங்கி தருவேன், சரியா?
சரி, வெட்டிங் டேக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
ம். வெட்டிங் டேக்கு என் உசுரே உனக்கு கொடுத்துருக்கேன்டி, அப்போவே கொடுத்துட்டேன்.
எப்போ கொடுத்தேன்? நேற்று என்ன வாங்கிட்டேன்? 10 ரூபாய்க்கு ஒரு முழம் பூ வாங்கி கொடுத்துருப்பீங்களா?
பூ 10 ரூபாய்க்கு பூ.
ஒரு ஸ்வீட்டு, ஏதாவது ஒரு ஸ்வீட் வாங்கி தந்திருப்பீங்களா? ரெண்டு பேரும் க்ளோஸ் அப்பில் வரணும் அந்த சீட் வாங்க. நேற்று இருக்கா அங்கே போகிறேன் ஜன்னல்கிட்ட பேசவா?
ம் பேசு.
நேற்று எங்களுக்கு வெட்டிங் ஆனிவர்சரி பார்த்துக்கோங்க. நேற்று ஒன்றுமே வாங்கி தரல. நேற்று ஃபுல்லாக ஆள் இல்லை வீட்டில். ஆள் ஒரு பிஸியாக போயிட்டாங்க.
பிஸியாக யாரோட போயிட்டேங்க.
அது யாரோடய போட்டோம்.
என் ஆள் யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
ஈவினிங் வீட்டுக்கு வந்தாங்க. ஈவினிங் வீட்டுக்கு வந்து காருக்கு ஏதோ ஏதோ ஸ்பேர் ஏதோ மாற்றணும் வான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நான் கோமா தான் இருந்தேன். ஏன்னா வெட்டிங் டேக்கு விஷ் பண்ணலை, எதுவுமே இல்லை, எந்த ஒரு சின்ன ஒரு கிஃப்ட்டு கூட கிடையாது. நான் வந்து காய் சாப்பாடு நேற்று செஞ்சு வச்சு, பருப்பு பாயாசம் கொஞ்சமாக அவருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாயாசமும் செஞ்சு வச்சு வந்தார், சாப்பிட்டாரு. வா கொஞ்சம் வெளியே போகணும் வான்னு கூப்பிட்டாரு. நான் கூட கொஞ்சம் ஹாப்பியாக இங்கேயும் நம்மளை அவுட்டிங் கூப்பிட்டு போக போகிறான்னு ஆர்வமாக கேட்டால், காருக்கு ஒரு ஸ்பேர் மாற்றணும், காந்திபுரம் வரை போயிட்டு வருவோம் வான்னு கூப்பிட்டாரு.
என் ஆளை கொஞ்சம் அழகுபடுத்த வேண்டியிருந்துச்சு, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டேன்.
அதோட சரின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். அப்போ பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுறது, பிள்ளைங்க வீட்டில் இருக்கட்டும் நீ வான்னு சொல்லிட்டாரு. ஊர்லேருந்து அப்பா வந்திருந்தாங்க. அப்பாவுக்கு வந்து அந்த இன்னொரு கண்ணு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக அப்பா வந்திருந்தாங்க.
ரெண்டாவது கண் ஆப்ரேஷன்.
சரி நான் அப்பா கிட்ட சஞ்சனாவும் அப்பாவும் வீட்டில் இருக்க சொல்லிட்டு, சரி காந்திபுரம் தானே ஒரு ஹாஃப் அன் ஹவரில் போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு இனியனை மட்டும், ஏன்னா இனியனை வந்து விட்டுட்டு போகக்கூடாது, பாவம் எங்கள் அப்பாவே உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாரு, எங்கள் அப்பாவையும் ப்ரெஷர் பண்ணி ப்ரெஷர் பண்ணி ஏதாவது ஆக்கி விட்ருவோம்னு சொல்லிட்டு அவனை கூட்டிகிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி போனால் அப்போ வந்து என்கிட்ட இறங்கி நிற்க மாட்டேங்கிட்டேன், அவங்க அப்பா கிட்டே ஓடிட்டான். இவரும் அந்த காரு ஒர்க் பண்ணுற இடத்துக்கு போயிட்டாரு. என்னை ஒரு காளான் கடை இறக்கி விட்டு, நீ ஏதாவது காளான் வேணும்னா சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நானும் சும்மா நிற்கிறேன். அந்த நின்று எனக்கு எப்படி சாப்பிட்றது, எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டாலும் எல்லாரும் ஒரு ஷேர் பண்ணி ஒரு பிளேட் வாங்கி சாப்பிடலாம்.
அவங்க பிளேட்டில் கொடுப்பாங்க, ஸ்பூன் கொடுப்பாங்க, ஸ்பூனில் எடுத்து இப்படி சாப்பிட்லாம்.
நம்ம எல்லாம் ஃபேமிலியாக இவர் நான் அப்போ 3 பேரும் சாப்பிட்டாலும் சாப்பிட்டு இருந்திருக்கலாம். எனக்கு மனசு கேட்கல. இவர் பாட்டுக்கு இறக்கி விட்டுட்டு தின்னுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நாங்கள் சாப்பிடவே இல்லை. அப்புறம் திரும்ப வந்து கேட்டார், சாப்பிட்றீ கொஞ்சம் லேட் ஆகுமா நீ சாப்பிடுன்னு சொன்னார். இல்லை எனக்கு சாப்பிட்ற இஷ்டம் இல்லை, வேறு ஏதாவது லிக்யூடாக ஏதாவது வாங்கித்தாங்கன்னு கேட்டேன். கேட்டேனா கேட்கலையா? வாங்கி தரல. சரி திரும்பி வீட்டுக்கு வந்து இறக்கி விட்டுட்டாரு. கரெக்டாக 1 hour, ஒரு முக்கால், நான் ஹாஃப் அன் ஹவரில் வரலாம் பார்த்தா 1 hour ஆச்சு. போயிட்டு ரிட்டன் வந்து வீட்டில் வந்து ஆம்லேட் போட்டு இருக்கிற அந்த காய் சாப்பாடே சாப்பிட்டாரு. இவ்வளோ தான் வெட்டிங் ஆனிவர்சரி டோட்டல் முடிஞ்சிருச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. தலையில் வைக்க ஒரு பூ கூட வாங்கி தரல. இப்படிலாம் இருந்தேன்னா அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். நீ சாதாரண மீனை வாங்கி கொடுத்துட்டு உன்னுடைய ஆசைகள் உன்னோட தேவைகளை நான் பூர்த்தி செய்கிறேன்னு சொல்கிறது வந்து ரொம்ப தவறு.
ஏம்மா நீ இங்கே பாரு, நான் வந்து நேற்று அந்த முக்கியமான வேலையாக போயிட்டேன். ஓகேவா? நேற்று எனக்கு காலைல இது மறந்து போச்சு. ஆள் கொஞ்சம் சிடு சிடுன்னு இருந்தால் என்னன்னு தெரியல, நான் அமைதியாக இருந்தேன். அப்புறம் பார்த்தா தெரிஞ்சு போச்சு. ஓகே அப்படின்னு. சரி ஓகே, அந்த விஷயமா போயிட்டேன்னு வைங்களேன். நீ லிக்விடாக கேட்டில்ல, நீயே வாங்கிக்கலாம்ல.
நீங்கள் போய் நிப்பாட்டுவீங்க, நான் என்ன சார் இருக்குது, நாம் எப்போ வாங்குற பேக்கு.
இப்போ கூட தாண்டி நான் மளிகை கடையில் நிப்பாட்டலை, விறுவிறுன்னு வந்தேன்.
ஆ சரி ஆமாம்.
அங்கே அந்த கடையில் நிறுத்துங்க, எனக்கு எல்லாம் வாங்கணும்னு சொன்னியா இல்லையா? அது மாதிரி கேட்டு வாங்கிக்கிடி. என்ன நீ என்ன என்ன புதுசா?
என்னைக்கு நான் வந்து வீட்டுக்கு குழம்புக்கு அது நீங்கள் சாப்பிட போகிறீங்க, வீட்டு குழம்புக்கு எங்கள் அப்பா வந்திருக்காங்க, ஸோ வாங்கி தான் செஞ்சாகணும், செய்யணும் நான். ஆனால் நீங்கள் அப்படியா?
சரி விடு, ஏதோ டென்ஷனில் மறந்துட்டேம்மா.
நீங்கள் அது உங்க நீங்கள் ஃபீல் பண்ணவே இல்லைல்ல.
ஏம்மா என்ன ஃபீல் பண்ண?
எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமாச்சு.
எனக்கு அது வந்து பெருசாக தெரில. ஏன்னா என்னில் பாதி அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து பெருசாக தெரில. இவளுக்கு வந்து பெருசாக.
ஏன்னா நேற்று டே முடிஞ்சு போச்சுல, அப்படிதானே? இவர் வந்து இவருக்கு நம்ம எங்கள் டே வெட்டிங் டே தெரியுது.
சரி இன்னைக்கு செகண்ட் டே, இன்னைக்கு பூ வாங்கி தரேன் சரியா? இன்னைக்கு செகண்ட் டே. நேற்று கல்யாண நாள் நான் கொஞ்சம் பரபரப்பாக இருந்தேன்.
சரி
அவசரத்தில் தாலி கட்டு அப்படி இப்படின்னு தெரிஞ்சேன். அதனால் கண்டுக்க முடியல. இன்றைக்கி வந்து நைட்டு முடிஞ்சு இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன். இன்றைக்கி நான் வாங்கி தரேன் சரியா? இன்றைக்கி நீ நான் மட்டும்தான்.
டவுன்லோட் போவோமா? சாயங்காலம் ஒரு 2 மணி போல் போயிட்டு வந்தோம் சாப்பிட்டுட்டு.
ம் சரி சரிங்க ஓகே.
அப்புறம் ஏன் டவுன் ஹால் போகிறோன்னா அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். இன்றைக்கி வந்து சண்டே போய் காலையில் மீன் வாங்கிட்டு வந்தோம். ஸோ ஓகே, இப்போ ரெடி பண்ணி சாப்பிட போகிறோம்.
இந்த மாதத்துலேயே 3 ஃபங்க்ஷன். ஒன்று வந்து அம்முக்கு பர்த்டே, இன்னொன்று வந்து வெட்டிங் டே, இன்னொன்று வந்து சஞ்சனாக்கு அடுத்து பர்த்டே.
பாப்பாவுக்கு பர்த்டே. அதனால் இந்த மூணு நாள் தான். இடையில வந்து எல்லாரும் மெசேஜ், ஃபோன் கால், என்ன இன்னைக்கு ஸ்பெஷல், என்ன ஸ்பெஷல்னு கேட்கல கேட்கல எனக்கு மண்டைக்கு ஏறிச்சு. நான் ரிப்ளையே பண்ணலை. வெட்டிங் ஆனிவர்சரி இந்த மாதிரி க்ளோஸாக ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரி சர்க்கிளில் விஷ் வெட்டிங் டேக்கு விஷ் பண்ணாங்க எல்லாருக்கும்.
10 வருஷம் ஆகி போச்சு. என்னதான் நீங்கள் வந்து
சரி ஓகே thank you இந்த மாதிரி சொல்லிட்டு ரிப்ளை பண்ணிவிட்டு அடுத்த மெசேஜ், டுடே என்ன ஸ்பெஷல், டுடே என்ன ஸ்பெஷல்னு கேட்குறாங்க. நானே வெத்து போய் உட்காந்துட்டு இதில் என்ன ஸ்பெஷலா? சரி எனக்கு தான் அந்த மெசேஜ் வந்திருக்குன்னு இவர்கிட்ட ஃபோன் எடுத்து பார்க்குறேன். அதே பேர் இவங்களுக்கும் விஷ் பண்ணிவிட்டு இவங்களுக்கும் அந்த மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவரும் அதுக்கு ரிப்ளை பண்ணலை. நான் ஆசையாக கேட்டேன், நேற்று வந்து நான் கேட்டேன், ஆசையாக கேட்டேன், கிரில்லு வாங்கித்தாங்க, கிரில்லு சாப்பிடலாம்.
இல்லை, நான் ஃபோனை நேற்று வீட்டில் போட்டு போயிட்டேன். கிரில்லு வாங்கி தாங்கன்னு சொல்ல, உங்களுக்கு வேணால் வாங்கிக்கிறங்கன்னு சொன்னேன்.
நான் வாங்கித்தாங்க தான் சொன்னேன். சரி காய் சாப்பாடு வச்சு கிரில்லு வாங்கிக்கலாம், கிரில்லு சாப்பிட்டு நல்லாயிருக்கும், ஒரு ரொம்ப நாள் ஆச்சு கிரில்லு சாப்பிட்டு வாங்கிக்கலாம்னு சொன்னேன். வாங்கி தர மாட்டேங்கிட்டாரு. அதுவே கொஞ்சம் அப்செட், எது கேட்டு கேட்டு வாங்கியே தர மாட்டேங்கிறாரு.
சரி ஓகேம்மா விடுமா, இன்றைக்கி வாங்கி தரேன் உங்களுக்கு எல்லாமே.
ஓகே நான் அது பெருசுப்படுத்தலை, எல்லாரும் கேட்கல ஃபீல் ஆச்சு.
சரி நான் தான் இப்படியா இல்லை எல்லாருமே இப்படி தானா, இல்லை நிறைய பேர் இப்படி தானா அப்படிங்கிறத எல்லோரும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
உங்களுக்கு அது தெரியும், உங்களுக்கு வந்து தெரியும் வெட்டிங் டேன்னு தெரியும். ஐயோ கண்டுக்கிறாம இருந்துடணும், அவளை அப்படியே மறந்தவர்கள் இருந்துட்டானா இன்னைக்கு டே முடிஞ்சு போயிடும். அடுத்து நீ மறந்துட்டியடி, நானும் மறந்துட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மூத்தாக முடிச்சிடலாம். அது அந்த பிளான் தான் நீ போட்டிருந்த. ஆனால் நான் வந்து
அப்படியே நான் ஒரு பிளான் போட்டேன்னா நான் கஷ்டப்படுறேன்னா யாருக்காக கஷ்டப்படுறேன்?
நீ
புரியுதா? அதை புரிஞ்சுக்கிட்டா ஓகே, ஹாப்பி.
சரி ஓகே, இன்னைக்கு எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க.
ஓகே,
சண்டே சின்னதாக எடுக்கலான்னு ஒரு மைண்ட் செட்டில் வீடியோ எடுக்கல, மைக் எதுவுமே மாட்டல, நாங்கள் சும்மா போனோம் ஓகேன்னு எடுத்தாச்சு.
யதார்த்தமாக தான் போனோம். சரி ஓகே அப்படியே பண்ணலாம் அப்படின்னு பண்ணோம்.
Okay bye.
Bye, tata.